ச்சீ, கன்றாவின்னு சொல்லிட்டு Sunitaவை ரசிகர்கள் இப்ப திட்டிட்டு இருக்காங்க. என்னன்றத வீடியோல தெரிஞ்சுக்கலாம். பிக் பாஸ் புகழ் Sunita இருக்காங்க இல்லையா? கோகோய் அப்படின்ற இன்ஸ்டாகிராம்ல பகிர்ந்திருக்கக்கூடிய புதிய போட்டோஸ் வந்துட்டு இணையத்தை அசர வச்சிருக்கு. கண் கூசுற அளவுக்கு கவர்ச்சியாவும் ஸ்டைலிஷ்னால வடிவமைக்கப்பட்ட ஆடை அணிந்து கவர்ச்சியான போஸ்ட் கொடுத்திருக்காங்க. அவங்களுடைய புகைப்படங்கள் வெளியாகின சில நிமிடங்கள்லயே வைரலாகி பரவலா பேசுபொருளாவும் இருக்கு. Sunita யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜூனியர் சுபாயா அப்படின்ற ஒரு டான்ஸ் ஷோல வந்து கலக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ஊர்ல இருக்க எல்லா விதமான டான்ஸ் ஷோலையும் டான்ஸ் ஆடி தள்ளியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க த்ரீ மூவில ஸ்ருதிஹாசனோட ஃப்ரெண்டா கூட வந்திருப்பாங்க. அதுக்கடுத்து Vijay T V Cooku with Comali இவங்களுக்குன்னு ஒரு பெயரை கொடுத்திருக்கு. அதுக்கப்புறமா பிக் பாஸ் தமிழ் சீசன்ல பங்கேற்று இன்னமுமே பரவலா பேசப்பட்டிருக்காங்க. இவங்களுடைய இயல்பான பேச்சு, உற்சாகமான நடத்தை, டான்ஸ் இது எல்லாருக்குமே எப்பயுமே ரொம்ப பிடிச்சிட்டு தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம தனக்குன்னு தனி கூட்டத்தையே உருவாக்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். இன்ஸ்டால ஏராளமான ஃபாலோவர்ஸ் வச்சு இருக்கக்கூடிய இவங்க Sunitaவை பத்தி தனியா சொல்லணும்னா அவங்களுடைய அந்த ஃபிட்னஸ் ஜேர்னி அப்படின்னு சொல்லலாம். டான்ஸ் ரீல்ஸ், அப்புறமா டிராவல் விளாக்ஸ், அதே மாதிரி ஃபுட்டேஜஸ் தான் வந்து அதிகமா பேசப்படுது. அவங்களுடைய ஒவ்வொரு பதிவுமே ஆயிரக்கணக்கான லைக்குகளையும் நூற்றுக்கணக்கான கருத்துக்களையும் பெற்று வருது. அந்த வகையில தற்போது இவங்க நீச்சல் குளத்துல நீச்சல் உடையில சொட்ட சொட்ட நனைந்தபடி இருக்காங்க. இந்த போட்டோவை ஷேர் பண்ணியிருக்கக்கூடிய சூழ்நிலையில இது சிலருக்கு பிடிச்சிருக்கு, சிலருக்கு பிடிக்கல. நிறைய பேர் கவர்ச்சி காட்டுறீங்க அப்படின்னு திட்டுறாங்க, நிறைய பேர் கவர்ச்சி காட்டாதீங்கன்னு திட்டுறாங்க. நிறைய பேருக்கு அவங்க பேசுறது பிடிச்சிருக்கு, நிறைய பேருக்கு அவங்க பேசுனது பிடிக்கல. ஸோ எந்த அளவுக்கு நம்ம வீட்டு பொண்ணுன்னு கொண்டாடினாங்களோ அவங்களே இப்ப திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஒரு புகைப்படம்னால Sunita அவர்களுடைய ஃபேன் பேஸ் குறைஞ்சிருக்கா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாது. ஆனா அவங்களுடைய அந்த பெயர் அப்படின்றது லைட்டா டேமேஜ் ஆன மாதிரி இருக்கு. ஸோ உங்களுடைய கருத்து என்னங்க? நீங்க என்னவா பாக்குறீங்க? அண்ட் உங்களுக்குன்னு சில தாட்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா? ஒவ்வொருத்தரை பத்தியும் அந்த மாதிரியான ஒப்பீனியன்ஸ் ஏதாவது இருந்தா Sunita பத்தி நீங்க சொல்லணும்னு நினைக்கிற விஷயங்களை ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.